குட்டிஸ், நீங்கள் நரிக்குட்டியா இல்ல சிங்கக்குட்டியா? இந்த கதையை கேட்டுவிட்டு முடிவு பண்ணலாம்.
ஒரு பெரிய காட்டில் ஆண் சிங்கம் ஒன்றும் ஒரு பெண் சிங்கம் ஒன்றும் சேர்ந்து வாழ்ந்து வந்தன. எப்போதும் இரண்டும் ஒன்றாகவே சென்று வேட்டையாடிய உணவை சந்தோஷமாக சாப்பிட்டு வந்தன. அந்தச் சிங்க தம்பதியருக்கு இரண்டு குட்டிகள் பிறந்தன. அதனால் ஆண் சிங்கம் பெண் சிங்கத்தை பார்த்து நீ ஓய்வெடுத்துக்கோ என்று சொல்லிவிட்டு ஆண் சிங்கம் மட்டும் வேட்டைக்குச் சென்றது. எப்படியாவது பெண் சிங்கத்திற்கும் குட்டிகளுக்கும் இரைகளை தேடிச் சென்றது. அப்போது ஆண் சிங்கத்துக்கு ஒரேயொரு நரிக்குட்டி மட்டும் தான் கிடைத்தது. அது அந்த நரிக்குட்டியை கொண்டு வந்து பெண் சிங்கத்திடம் கொடுத்தது. பெண் சிங்கம் நரிக்குட்டியின் மீது இரக்கப்பட்டு உண்ணாமல் தன் சிங்கக் குட்டிகளோடு இணைத்து வளர்த்து வந்தது. நன்றாக வளர்ந்த அந்த மூன்று குட்டிகளும் ஒருநாள் காட்டிற்குள் வேட்டையாடச் சென்றன.
வழியில் ஒரு பெரிய யானையைப் பார்த்ததும் நரிக்குட்டி பயந்துவிட்டது. அது அங்கிருந்து ஓடியது. அதனைப் பார்த்த இரண்டு சிங்கக் குட்டிகளும் அதன் பின்னாலேயே ஓடிவந்து குகைக்குள் ஒளிந்து கொண்டது. இதனைப் பார்த்த பெண் சிங்கம் நடந்ததைத் தன் குட்டிகளிடம் விசாரித்தது. யானையைப் பார்த்து இவன் பயந்துவிட்டான். அதனால் நாங்களும் இவன் பின்னாலேயே வந்துவிட்டோம் என்றன. பின்னர் சிங்கக் குட்டிகள் இரண்டும் நரியைப் பார்த்து ஏளனமாகச் சிரித்தன. உடனே நரிக்குக் கோபம் வந்துவிட்டது. உடனே பெண் சிங்கத்திடம், இவர்கள் ஏன் என்னை பார்த்து சிரிக்கிறார்கள்? நான் எந்த விதத்தில் இவர்களைவிடத் தாழ்ந்தவன்? நான் இவர்களை வெல்வேன் என்று கூறியது. பெண் சிங்கம் நரியை தனியே அழைத்துச் சென்று, பாரப்பா, நீ சிங்கக்குட்டி அல்ல, நீ ஒரு நரிக்குட்டி. யானையை வெல்லும் திறனும் வீரமும் நரிக்கு எப்படி இருக்கும்? நரிக்குட்டிச் சிங்கக்குட்டிகளுடன் வளர்வதனாலேயே அது சிங்கக்குட்டியாகிவிடுமா? நீ நரி என்பதனை இவர்கள் அறிந்து கொள்வதற்கு முன்னர் நீ இங்கிருந்து ஓடிச் சென்று தப்பித்துக்கொள் என்று எச்சரித்தது. உடனே அந்த நரிக்குட்டி அங்கிருந்து ஓடிவிட்டது.
நரிக்குட்டி எப்போதும் சிங்கக்குட்டி ஆகாது.